நடராஜர் திருச்சபையில் சைவ சமய ஆதீனங்கள் அனைவரும் எழுந்தருளும் மதுரை மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இம்பா முன்னெடுக்கும் பன்னிரு திருமுறை திருவிழா 16/12/2023 RK convention centre, கிழக்கு கடற்கரை சாலை, நீலாங்கரை, சென்னை. அனைவரும் வருக, குருவருளும் திருவருளும் பெறுக.
இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் வந்து மெட்ரோ வாட்டர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா கழிவு நீரோட கலந்து 2 நாள் நல்லா வரும். வீட்டுக்குள்ளே வந்து எப்படி தண்ணி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, வெளியிலேருந்து மழை தண்ணி வருது, வீட்டுக்குள்ளேயே கழிவு நீர் வெளியே வருது, வீட்டுக்குள்ளேருந்தே கழிவு நீர் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக நான் இருந்தது எல்லாமே கழிவு நீரோடு இருந்த 2 நாள் கரண்ட்டு கிடையாது. நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து 4 வருஷம் ஆகிடுச்சு. 8.5 லட்சம் நான் வாங்கும்போது 5 லட்சம் இன்றைக்கி அது டோட்டல் லாஸ் கொடுத்தா 5 லட்சம் தரேங்கிறாங்க. இன்னும் போய் நான் கார் வாங்கணுன்னா திரும்ப 5 லட்சம் கொடுத்தா கார் வருமா? என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்குது, நான் காட்ட முடியும். நான் நீதிமன்றத்துக்கு போகிறேன், நிச்சயமாக நீதிமன்றத்தை இதெல்லாம் காட்டுவேன்.
வழக்கு தொடுக்க போறீங்களா?
கண்டிப்பாக வழக்கு தொடுப்பேன். வெள்ளத்தில் வந்த குப்பையை இன்ன வரைக்கும் எடுக்கல. இது வரைக்கும் என் வீட்டுக்கு ஒரு அதிகாரி வந்து கூட பார்க்கல. இந்த தெருவுக்கே யாரும் வரல. எங்களை மாதிரி பொதுமக்களுக்கு யார் தான் பதில் சொல்லுவாங்க? ஆட்சியாளர் சொல்ல மாட்டீங்க, அதிகாரிங்க சொல்ல மாட்டீங்க. அப்போ என்ன மக்கள் தான் சாகட்டுமா?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக இந்து மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு குழுவினுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போகிறோம். எது குறித்து இந்த உரையாடலானது இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து மிக்ஜாம் புயலால் சென்னை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு. குறிப்பாக வேளச்சேரி பகுதி அதிக அளவில் வந்து பாதிப்புக்கு உள்ளாச்சு. எம்ஜிஆர் நகரில் வந்து அண்ணா வசிக்கிறாரு. அவர் வீடு வந்து முழுமையாக சேதமடைந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அவர் காரு, பைக்ஸ் எல்லாமே வந்து அந்த மழை தண்ணியால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால் பல லட்சம் ரூபாய் வந்து அவருக்கு வந்து ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இது குறித்து தான் இன்றைக்கி அவர் நம்ம கூட ஒரு உரையாடல் நடத்த போகிறார். வணக்கம் சார்.
வணக்கம். Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு குழு பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இந்துக்களின் முதல்வர் தங்கத்து அர்ஜுன் சங்கத் அவர்களோடு தொடர்ந்து கட்சி துவக்க காலத்திலிருந்து பயணித்து வருகிறேன்.
வேளச்சேரியில் வந்து பல்வேறு இடங்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாச்சு. கிட்டத்தட்ட சொல்ல போனால் வேளச்சேரியே பாதிப்புக்கு உள்ளாச்சின்னு சொல்லலாம். இந்த இடம் அந்த இடம் நம்ம பர்டிகுலராக சொல்லாமல் எல்லா இடமுமே வேளச்சேரிக்குள்ளே பாதிப்புக்கு உள்ளாச்சு. நீங்கள் வந்து எம்ஜிஆர் நகரில் வசிக்கிறீங்க. உங்களுடைய வீடு எப்படியான இடத்துல இருக்குது? ஒரு தாழ்வான இடத்துல இருக்கா? இந்த வெள்ளத்துக்கு மட்டும் தான் தண்ணி வந்துச்சா, அல்லது வருடம் வருடமே அந்த இடத்துல தண்ணி வரக்கூடிய ஒரு அளவு தான் இருக்கா? இந்த கழிவுநீர் வாய்க்கால்லாம் அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. வேளச்சேரி பகுதியெல்லாம் கிட்டத்தட்ட 90% முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் எப்படி உங்கள் ஏரியாவில் தண்ணி வந்துச்சு?
நான் வந்து 2018 வேளச்சேரிக்கு புதுசாக வீடு, எல்லாருக்கும் இருக்கிற ஆசை கனவுகள் இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை கனவோட வீட்டுக்கு கடன் கட்டு சொந்த வீடு வாங்கி வேலை செய்யறதுக்கு நல்லா சந்தோஷமாக வந்தோம். அந்த புதுசு தான் எனக்கு தெரியாது இந்த மாதிரி மழை நின்னா தண்ணி நிற்கும் அப்படிங்கிறது. நாங்கள் கீழ்த்தளத்தில் இருக்கிறோம். ஆனால் மழை காலங்களில் மழை வந்து நீர் வந்து தேங்கி நிற்கிறத நான் பார்த்தேன். நான் பார்த்த உடனே நான் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து இந்த சமூக சேவைகள் அந்த இது செயல்களெல்லாம் எனக்கு ஈடுபாடு உண்டு. மாநகராட்சி அதிகாரிகளோட நல்ல தொடர்புகளெல்லாம் நான் இருந்திருக்கேன். ஸோ மழைநீர் நிற்குதுன்னு தெரிஞ்ச உடனே தண்ணீர் வந்து அங்கே தேங்கி நிற்கிது, அங்கே நீங்கள் அந்த தெரு முழுக்க நிற்கிது அப்படின்னு எனக்கு வந்த உடனே நான் என்ன பண்ணுறேன், மாநகராட்சி அதிகாரிகளை சந்திக்கிறேன். நான் வீடு வாங்கும்போது குடி தண்ணீர் அங்கே கிடையாது. எங்கள் வீட்டுக்கு, எங்கள் ஃப்ளாட்டுக்கு வந்து குடி தண்ணீர் வராது. ஏன் வராதுன்னா கழிவு நீரோடு கலந்து வருது. அந்த கம்ப்ளைண்ட் தான் முத முதல்ல நான் கொண்டு போய் கழிவு நீர் அதிகாரிகளை போய் சந்திக்கிறேன். சந்தித்து இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசுகிறேன். பேசி அவங்க வந்து எதாவது பண்ணித்தாங்கன்னு சொல்லும்போது அவர் முயற்சி எடுத்து அந்த லைன் பக்கத்துலேயே வேறு ஒரு லைனில் கட் பண்ணி எங்களுக்கு திசையை மாற்றி வேறு கொடுத்தாங்க. ஆனால் அதுவுமே கழிவு நீரோட கலந்து தான் வந்தது. இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் வந்து மெட்ரோ வாட்டர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா கழிவு நீரோட கலந்து வரும். 2 நாள் நல்லா வரும், திரும்ப என்னைக்காவது ஒரு நாள் கழிவு நீரோடு அது கலந்துடும். ஏன்னா அது ஒரு வேளை தாழ்வான பகுதியாக இருக்கலாம். அது ரொம்ப நாளாகவே அந்த ஏரியா தான் அந்த மாதிரி இருக்குது. யாருமே அதை கண்டுக்கிறது இல்லை. அந்த தெருவில் இருக்கவங்க இது வரைக்கும் அந்த தெருவில் இருக்கவங்க மெட்ரோ வாட்டர் யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. வெளியே வந்து பக்கத்தில் ஒரு வாட்டர் can இருக்குது, அங்கே போய் பிடிச்சிப்பாங்க. அப்படி இல்லைன்னா மெட்ரோ வாட்டர், அந்த கோர் வாட்டர் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. மெட்ரோ வாட்டர் யாருமே அங்கே யூஸ் பண்ணுறதே கிடையாது எங்கள் தெருவில் இன்றைக்கி வரைக்கும். ஆனால் வரி கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து நான் வந்தபோது அந்த அரசாங்கம், அனைத்து இந்திய அதிமுக அரசாங்கம் இருந்தாங்க. அன்றைக்கி இருந்த சூழ்நிலை தான் இன்றைக்கும் இருக்குது. இன்னும் மாற்றம்லாம் கிடையாது. என்ன நாங்கள் வந்து போய் அவங்கக்கிட்ட சொன்னதுனால அந்த லைன் மாற்றி கொடுத்தாங்க. நான் மாற்றி கொடுத்து ஒன்றும் பிரச்சனை நடக்கலை, சால்வ் ஆகலை. கழிவு நீரும் இது வரைக்கும் நான் புகார் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். கழிவு நீர் வந்து அங்கே சாதாரணமாக பொங்கி வரும், சாதாரணமாக பொங்கி வரும். நான்
என்ன காரணம்னா, ப்ராப்பராக வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் போடப்பட்டுச்சு அப்படின்னாங்களே, அப்பயும் ஏன் இது மாதிரி நடக்குது?
இல்லை, இந்த கழிவு நீர் சிஸ்டம் அவங்க எந்த வேலையும் செய்யலைங்க. மெட்ரோ அதாவது மழைநீர் கால்வாய் போட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து முன்னாடி வந்து மழைநீர் கால்வாய் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாங்க. அது அந்த ஆட்சி காலத்திலே போட்டாங்க. போடும்போதே நான் என்ன சொன்னேன்னா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போடுறாங்க, 3 அடி பள்ளம் தோண்டி போடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு அடுத்த தெருவுக்கு அந்த தண்ணி போகணும். அது வந்து எங்கள் வீட்டை விட தாழ்வான பகுதி, கொஞ்சம் மேடான பகுதி. அப்போ எங்கள் வீட்டுக்கு நீங்கள் 3 அடி தோண்டும்போது அங்கே நீங்கள் வந்து அதே 3 அடி தோண்டிங்கன்னா தண்ணி எப்படி ஏறி போகும்? அந்த பொறியாளர்கிட்ட நான் சொல்கிறேன், எப்படி போகும், போகாதுங்க, நீங்கள் 2 அடி ஆக்குங்கன்னு சொன்னால் கேட்கல. செஞ்சிட்டாங்க, பண்ணிட்டாங்க. சரி முடிஞ்சது. தண்ணி ஏறி போக மாட்டேந்து. இது வரைக்கும் 3 வருஷம் ஆகுதுங்க. அந்த ஒரு நாள் கூட அவங்க தூர் வாரினதே கிடையாது.
இன்றைக்கி வரைக்கும் தூர் வாரவே கிடையாதுங்க. இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிருக்கு, 3 வருஷம் மழை பெஞ்சிருக்கு, புயல் பெஞ்சிருக்கு, எல்லாமே இருக்குது. தூர் வாரினா தானே தண்ணி போகும்.
இல்லை, இந்த ஆண்டு மட்டும் தான் தண்ணி நிற்குதா, இல்லை வருடம் வருடமே
வருடம் வருடங்க தண்ணி நிற்கும்.
உங்கள் ஏரியாவில்
எல்லா வருஷமும் மழை பெய்யும்போது தண்ணி நிற்கும். எப்பவுமே தண்ணி எங்கள் வீட்டு படிக்கட்டோடு நின்று போயிடும், இறங்கிடும். ஆனால் இந்த தடவை வந்து தண்ணி வீட்டுக்குள்ளேயே வந்துடுச்சு.
என்னென்ன பாதிப்பு வீட்டுக்குள்ளே?
வீட்டுக்குள்ளே எல்லா கீழ்த்தளத்தில் நான் இருக்கிறதுனால நான் எங்கேயுமே போக முடியல. இது என்ன பியூட்டின்னா, ஒவ்வொரு மழையிலையும் நான் வெளியில் போய் அந்த புயல் அதில் எங்கள் வீட்டுக்கு தெரு பக்கத்தில் ராங் நகர்னு இருக்குது, அங்கெல்லாம் இடுப்பு வரையும் தண்ணி நிற்கும். அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பேன். எல்லா மழை காலத்துலேயும் நான் செஞ்சுருக்கேன். இங்கே வேலை செய்து வந்ததுக்கப்புறம் நான் எல்லா மழையிலையும் செஞ்சுருக்கிறேன். ஆனால் இந்த தடவை என்னாலேயும் வீட்டை விட்டு வெளியே போக முடியல. நான் வந்து நம்ம கட்சி நிகழ்ச்சி ஒரு 7ஆம் தேதி வேளச்சேரியில் சனாதன ஹிந்து தர்ம எழுச்சி மாநாடு நடத்திட்டு இருந்தேன். ஸோ அந்த டயர்டில் 3ஆம் தேதி நான் தூங்கிட்டேன். என் வீட்டில் வந்து காரெலாம் விட்டு தூங்கிட்டேன். அதோட படுத்தவங்க எந்திரிக்கும் போது மழை, நல்ல மழை, வெளியிலே போக முடியல. சரி இறங்கிடும், தண்ணி இறங்கிடும் போயிடும்னு நினச்சா மழை நிற்கல, தண்ணியும் இறங்கவும் இல்லை. அப்படியே நினச்சி வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துடுச்சு. வீட்டுக்குள்ளே வந்து எப்படி தண்ணி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, வெளியிலேருந்து மழை தண்ணி வருது, வீட்டுக்குள்ளேயும் கழிவு நீர் வெளியே வருது. வீட்டுக்குள்ளேருந்தே கழிவு நீர் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக நான் இருந்தது எல்லாமே கழிவு நீரோடு இருந்தேன் 2 நாள். கரண்ட்டு கிடையாது. இன்வெர்டர் இருந்துக்கு எங்கள் வீட்டில். இன்வெர்டரில் வந்து ஒரு லைட்டு மட்டும் போட்டுக்கிட்டோம். எல்லா லைட்டையும் நாங்கள் போட முடியாது, சீக்கிரம் பவர் இறங்கிடுங்கிறதுக்காக ஒரு லைட்டு மட்டும் போட்டுக்கிட்டு அங்கே இருந்தோம். தண்ணி கீழ்த்தளத்தில் இருந்ததுனால கீழே எல்லாமே இருந்தது, எல்லாமே போயிடுச்சு.
தூங்குறதுலாம் எங்கன்னா
அங்கேயே தான் தூங்கணும். அங்கே எங்களுக்கு வந்து வீட்டை விட்டுட்டு எல்லோரும் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி வீட்டை விட்டு வெளியே வாங்க, வீட்டுக்கு வெளியே வந்து தங்குங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, அங்கே என் தங்கச்சிங்கெல்லாம் கூப்பிட்டாங்க. ஆனால் என்னென்னா, சடனாக திடீர்னு வீட்டை விட்டு நாங்களால் வெளியே போக முடியாதுங்க. எல்லா பொருளையும் விட்டுட்டு திடீர்னு என்னென்னு போக முடியாது. நாங்கள் என்ன, அரசாங்கம் வந்து எங்களுக்கு தெளிவான சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஸ்ட்ராங் வாட்டர் வேறு போட்டிருந்தாங்க. ஸோ தண்ணி நிற்காது, அந்த தைரியம் வேறு எனக்கு இருந்தது. எனக்கு 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் தண்ணி நிற்காதுன்னு சொல்லியிருக்காங்க அரசாங்கம். அப்படியே தண்ணி நின்னாலும் ராட்சச மோட்டர் போட்டு தண்ணியை நாங்கள்லாம் உறிஞ்சி எடுத்துடுவோம், எங்கேயுமே சென்னையில் அந்த மாதிரி இருக்காதுன்னு அவங்க சொன்னாங்க. அதெல்லாம் நம்பி நான் வீட்டில் இருந்தேன். ஒன்றும் ஆகாது, என்ன ஆகாதுன்னா நேரம் ஆக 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 வீட்டில் வந்து வெளில ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. கீழ்த்தளத்தில் வாஷிங் மிஷின் போயிடுச்சு எனக்கு. எல்லா வீட்டுமே கதவு சாத்த முடியல. என்னுடைய டூ வீலர், ரெண்டு டூ வீலரும் மழையில் நனைஞ்சு எல்லாமே ஸ்பாயில் ஆகிடுச்சு. கார் வந்து இன்னைக்கு இப்போ இந்த இதுக்கு முன்னாடி நான் காருக்காரங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் கார் வந்து டோட்டல் லாஸு, நீங்கள் காருக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன்.
இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கீங்களா நான் காருக்கு?
IRD வந்து 5 lakhs இருக்குது. நான் வாங்கி
ஓகே, அதுக்கு அது கிளைம் பண்ணிக்கலாம் இல்லையா?
க்ளைம் பண்ணிக்கலாங்க. எங்களை மாதிரி நடுத்தர மக்கள் நாங்கள் என்ன, நாங்களே லோனில் தான் கட்டிருக்கோம். இன்னும் லோனே முடியல, இந்த காருக்கு வந்து லோன் முடியல. நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து 4 வருஷம் ஆகிடுச்சு. 8.5 லட்சம் நான் வாங்கும்போது 5 லட்சம் வந்து இன்றைக்கி அது டோட்டல் லாஸ் கொடுத்தா 5 லட்சம் தரேங்கிறாங்க. இன்னும் போய் நான் கார் வாங்கணுன்னா திரும்ப 5 லட்சம் கொடுத்தா கார் வருமா? அது எங்களால் என்ன சொல்ல, நான் வந்து ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுருக்கேன். நான் எதுக்குமே கலங்கினது கிடையாது. நான் சுனாமியை எடுத்து நின்றேன். சுனாமி உண்மையிலேங்க, நான் சின்ன வயசு 2004 சுனாமி வரும்போது பீச் கடலோரத்தில் நான் வாலிபால் விளையாடிக்கிட்டு இருக்கோம். சுனாமி வந்து தாக்கினப்போ நான் ஒருத்தந்தான் இருந்தேன். அது யாருமே கிடையாது. பீச்சில் சுற்றி பார்த்தா யாருமே இல்லை. அந்த அலை வந்த வேகம், அலை எப்படி வந்துச்சு எல்லாமே எனக்கு தெரியும். அன்றைக்கும் நான் மக்கள் சேவை தான் செஞ்சுட்டு இருந்தேன். அன்றைக்கும் அங்கே கடலோரத்தில் இருக்கிற எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த பழக்கம் நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் அப்போ கூட நான் துவண்டு போகலை. எனக்கு என்னவோ இந்த மிக்ஜாம் புயல் வந்து என் மனசு ரொம்ப பாதிச்சிச்சு. ஒருவேளை என்னுடைய வயசு, என்னுடைய குடும்ப சூழ்நிலை, அதெல்லாம் இருக்கலாம் நினைக்கிறேன்.
இது குறித்து நீங்கள் ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபடுறீங்க, கட்சியினுடைய ஒரு முக்கியமான பிரமுகராக இருக்கீங்க. நீங்கள் அதிகாரிகள்கிட்ட கொண்டு போனால் உடனடியாக அந்த தீர்வு வந்து நீங்கள் எட்டியிருக்கலாம் இல்லையா?
இப்போ என்னுடைய குறையே என்ன தெரியுங்களா? அரசு குறை சொல்லவே மாட்டேன். நான் அரசையும் குறை சொல்லுவேன். நான் குறை சொல்ல மாட்டேன்னு கிடையாது. அவங்கக்கிட்ட தான் ஆட்சி இருக்குது. ரெண்டு அரசாக இருக்கட்டும், ரெண்டு அரசாங்கமே வந்து இதை சரியாக செய்யலைங்கிறது தான் என்னுடைய வருத்தமே. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, தெருவில் லைட் எரியல அப்படின்னா நான் சின்ன வயசுலேயே எங்கள் கிட்ட தான் சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் துருத்துருன்னு இருப்பேன், எல்லா வேலையும் செய்வேன், எடுத்து பண்ணுவேன். சேவை செய்யணுங்கிற பக்கம் எனக்கு சின்ன வயசுலேயே இருந்ததுனால நான் அந்த வேலையெல்லாம் போய் செய்ய மாநகராட்சியோட நிறைய வேலைக்கு நான் சின்ன ரோட்டில் ஒரு பள்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அதை ஃபோட்டோ எடுப்பேன், எடுத்து கொண்டு போய் அந்த ஏஐ கிட்ட போய் காட்டுவேன். ஏன்னா அந்த சாலையை சீரமைக்கணும். உடனே அவங்க தார் போட்டு இது பண்ணுவாங்க. நான் சொல்கிறது சின்ன வயசில், இப்போ இல்லை. அந்த அதிகாரிகள் இப்போ இல்லை. அந்த மாதிரி கடமை உணர்வு உணர்ந்து செய்யக்கூடிய அதிகாரிங்க இல்லை. இன்றைக்கி இருக்கிற ராதாகிருஷ்ணன் சார் வந்து உண்மையிலே ரங்காதங்கான அதிகாரி. அவரெல்லாம் வந்து அவர் மாதிரி ஒரு அதிகாரம் அவர் கைகள் கட்டப்பட்டிருக்கு, அவரால் செய்ய முடியாது. எனக்கு வந்து நான் ரொம்ப வருத்தம், ராதாகிருஷ்ணன் சார் அவருடைய இதில் இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அதிகாரிக்கு கால் பண்ணி நான் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், மழை பெய்யப்போகுது, தூர் வாருங்க, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுங்க, தண்ணி நிற்கக்கூடாது, எவ்வளவோ சொல்கிறேன், செய்கிறதே கிடையாது. அலட்சியங்க, ரொம்ப ரொம்ப அலட்சியம் அதிகாரிங்க. நீங்கள் போய் சொல்லி பாருங்கள், பப்ளிக்காக நீங்கள் போய் சொல்லி பாருங்களேன், ரொம்ப ஆணவத்தோடு பேசுகிறது. என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்குது, நான் காட்ட முடியும். நான் நீதிமன்றத்துக்கு போகிறேன், நிச்சயமாக நீதிமன்றத்தை இதெல்லாம் காட்டுவேன், கண்டிப்பாக வழக்கு தொடுப்பேன்.
வழக்கு தொடுக்க போகிறீங்களா? ஓகே.
இது வந்துங்க சாதாரண விஷயம் கிடையாது. இதே மாதிரி போய்கிட்டே இருந்தீங்கன்னா சென்னையில் மக்கள் வாழவே முடியாத சூழ்நிலை வந்தது. இப்படியே போய்கிட்டே இருந்த நீ சொன்ன அவனை குறை சொல்கிறது, இவங்களை குறை சொல்கிறது, நீ அதிகாரிங்க கேட்டால் அரசை குறை சொல்கிறது. அதிகாரிங்க என்ன சொல்லுவாங்க, அரசு எங்களுக்கு நிதி ஒதுக்கலை, நிதி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரசு என்ன சொல்கிறது, இவங்க நாங்கள்லாம் வந்து எல்லாம் அவங்களுக்கு தான் எப்பவுமே அதிகாரிங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அவங்க தான் அதை உட்காந்துட்டு. வருஷம் 365 நாள் எத்தனை நாள் மழை பெய்யும்? 30 நாள் மழை பெய்யுங்க. 30 நாள் மழை பெய்யுது, 5 நாள் வெள்ளம் நிற்குங்க. அந்த சமயத்தில் மட்டும்தான் நாங்கள் கத்துறோம். மிச்சம் 330 நாள் இவங்க என்ன வேலை செய்கிறாங்க? மாநகராட்சி அதிகாரி எந்த தெருவாக சுத்தமாக இருக்கா? நான் சின்ன வயசுலேயே சென்னை சிட்டி க்ளீன் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு ஆரம்பித்தாங்க, ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒருத்தர், அதில் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தேன். சென்னை சிட்டி க்ளீன் அப்போவே சென்னை மேலே எங்களுக்கு ஒரு சின்ன எங்கள் தெரு மேலே எங்கள் தெரு அப்போ தான் நீங்கள் எக்ஸ்னோரான்னு ஒன்று இருந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த எக்ஸ்னோரானா அந்த தெருவில் இருக்கவங்க அந்த தெருவை சுத்தம் பண்ணி வச்சுப்பாங்க, அவங்களே குப்பையை அள்ளிப்பாங்க, அவங்களே ஒரு வண்டி வாங்கி வச்சுப்பாங்க, அந்த குப்பையில் கொண்டு போய் குப்பை கிடங்குல போடுவாங்க. அந்த மாதிரி அந்த தெருவை சுத்தமாக வச்சுட்டு இருந்தாங்க. நான் சொல்கிறது வந்து 1985 89 இருக்கும் அந்த சமயத்தில் நான் சொல்கிறது. அப்போ நான் சென்னை சிட்டி க்ளீன்னு ஒன்று வச்சுருந்தோம். எங்கள் தெருவை நான் சுத்தமாக வச்சுருப்பேன், எப்பவுமே சுத்தமாக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும் எல்லா தெருவும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா காலமாக ஆக வந்து சென்னை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு அப்படின்றீங்க.
ஆமாம், அதுதான் என்னுடைய ஆதங்கங்க. இப்போ நான் இருந்த தெரு திருவல்லிக்கேணியில் இருந்தேன், CNK ரோடுன்னு இருந்தேன். அன்றைக்கி வீடுகள் தான் இருந்துச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் ஒரு 25-30 வீடு இருந்துச்சு. இன்றைக்கி அந்த தெருவில் கிட்டத்தட்ட 15 லாட்ஜ் இருக்குது. 15 லாட்ஜ் இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிற வீடுனா ஒரு குடும்பத்தில் 2 டாய்லெட் இருக்கும், ஒரு பாத்ரூம் இருக்கும். இப்போ லாட்ஜுன்னா எத்தனை டாய்லெட் இருக்கும், எத்தனை பாத்ரூம் இருக்கும்? நீங்கள் அதே ட்ரெயினேஜை வச்சு எப்படி ஓட்டுவீங்க? இதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? யார் அனுமதி கொடுக்க சொன்னது? அங்கே தான் கேள்வியே வருதுங்க. இப்போ வேலை சரியா உடனே ஆக்கிரமிப்பு, நீர் நிலையில் நீ வீடு கட்டிட்ட அதனால தான் இப்படி ஆச்சு. இது ஸ்டார்டிங் எங்கே வந்துச்சு, எங்கேருந்து வந்தது? சரி ஆயிடுச்சு, இனிமேல் அதை என்ன பண்ணணும்? அதுதானே சார். இப்போ நடந்ததை யோசிக்கிறீங்களா, நடக்கிறத பற்றி யோசிக்கிறீங்களா? நடக்கிறத யோசிக்கணும். இனி என்னுடைய ஆதங்கம் இனிமேல் சென்னையில் வாழ முடியாதுங்கிறது தான். இப்போ நான் வீடு வச்சுருக்கேன், வீட்டுக்கு லோன் கட்டிக்கிட்டே இருக்கேன். சரி அந்த வீடு வேண்டாம், விற்றுட்டு வேறு எங்கேயாவது நிம்மதியாக வாழலாம், நிம்மதிக்காக தான் வாங்கினேன்னு சொன்னேன். அந்த மாதிரி வீடு சரி நான் வீடு விற்க இன்றைக்கி அந்த ரேட்டுக்கு போகணும், நான் வாங்கின ரேட்டு வாங்குவாங்களா? இப்போ போய் நான் விற்கிறேன்னு சொன்னால் எல்லாம் வந்த வீடா எப்படி வாங்குவோம்? எவ்வளோ பாதிப்புங்க ஒரு நடுத்தர மக்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுவும் நானாவது வீடு குடிசையில் இருக்காங்க. ஒவ்வொரு வீடு 2015 வெள்ளத்தில் சைதாப்பேட்டை சவுக்கு அந்த பிரிட்ஜில் நான் இறங்கி வேலை செஞ்சேன். ஒவ்வொரு வீடையும் நான் பார்த்து கண்ணீர் வந்தது எனக்கு. இந்த ஜனங்க அந்த 10க்கு 10 கூட இருக்காது. அந்த குடிசை வீடு எல்லாம் எல்லாம் நனைஞ்சு முழுகி எங்கெங்கேயும் ஆட்சியாளர்கள் வந்து இந்த ஆட்சியாளர் அதிகாரம் இருக்கிறவங்க தானே ஆணையிடணும். இந்த எங்கள் வீட்டில் ஏஐ கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி இருக்குன்னு குப்பையை எடுங்கன்னு சொன்னால் குப்பையை எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பர்வைசர் வச்சுருக்காங்க. அந்த சூப்பர்வைசர் கிட்ட யார் சொல்லணும்? நான் சொன்னால் கேட்பாரா, அவர் சொன்னால் கேட்பாரா? அவர் தானே சொல்லணும். அவர் நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறார். ஏய் அவர் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டார். நான் சொன்னால் கேட்பாங்களா? இன்றைக்கி வரைக்கும் சார், நீங்கள் வேறு முடிஞ்சு 10 நாள் ஆகுது, இன்றைக்கி வரைக்கும் வந்து வெள்ளத்தில் வந்த குப்பையை இன்ன வரைக்கும் எடுக்கல. இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு ஒரு அதிகாரி வந்து கூட பார்க்கல. இந்த தெருவுக்கே யாரும் வரல. எல்லா வீட்லேயும் தண்ணி. யார் வந்து பார்த்தாங்க? யாரும் வரல, ஒருத்தர் கூட வரல சார்.
ஃபுட்டுக்கெல்லாம் என்னென்ன பண்ணீங்க?
வீட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு மாடியில் இருக்கவங்க 2 வீட்டுக்கும் அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி இல்லாதனால கரண்ட் இல்லை, அதனால் அவங்க சமைச்சு கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் இருந்து நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பமாக அன்றைக்கி இருந்தோம். பக்கத்து வீட்டில், எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூட மேலே போய் தங்கிட்டாங்க. மேலே வாங்க வாங்கன்னு தான் எங்களை கூப்பிட்டாங்க. அதே சின்ன வீடு தான், நல்லா ஒரு ஃப்ளாட், அது 4 வீடு தான் இருக்காங்க. அதனால் நாங்கள் கீழே தான் இருந்துக்கிட்டோம். அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இரவில் ஒரு தீ தண்ணியிலே தான் இருக்கும்.
அந்த தண்ணியிலே இருக்கீங்க.
அதுவும் கழிவு நீர் தண்ணியில்.
சாதாரண தண்ணி, மழை நீர் கிடையாது, கழிவு நீர். என் வீடு ஃபுல்லாக கழிவு நீர். அந்த தண்ணியிலே உட்காந்து படுத்து தூங்கிட்டு இருட்டிலே இருந்தோம். நைட்டெல்லாம் ஒரு தீவில் இருந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். இதுக்கு உண்டான எல்லா ஆதாரமும் ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருக்கேன். 6ஆம் தேதி காலையில் நடந்த கொடுமைகள் எனக்கு அதை விட எனக்கு ரொம்ப கோபத்தை உண்டாக்கிட்டு 6ஆம் தேதி மழை விட்டுடுச்சு, வெள்ளம் வடிய தொடங்குது. ஒன்றுன்னா சிக்னல் வருது. ஃபோன் வந்து 3ஆம் தேதி இரவே சிக்னல்லாம் கட்டு. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குங்க. என் வீட்டில் தண்ணிங்க, எனக்கு தெரியாமல் தண்ணி அதிகமாகிட்டு போகுதுன்னே வச்சுக்கோங்களேன். 4 மணி 5 மணிக்கு வீடு விடிய காலம் இல்லை காலையிலே ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நான் உங்களை தொடர்பு கொள்ளணும், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பேசணும். என்ன அப்புறம் நீங்கள் வந்து காப்பாற்றிங்க. ஃபோனே இல்லாமல் எப்படி வந்து என்னை காப்பாற்றிங்க? யாருக்கு சார் தெரியும்? வெயில காலம் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு எவ்வளோ மழை பெய்யும் தெரியாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி ஏறிச்சுன்னா என்ன பண்ணி எத்தனை குடும்பம் உயிர் போயிருக்கோம்? எப்படி நீங்கள் தொடர்பு கொள்வீங்க? எதுக்கு நீங்கள் தொடர்பு கட் பண்ணுறீங்க சார்? கரண்ட்டே கட் பண்ணக்கூடாது சார், தெரியுமா? கரண்ட்டு ஏன் கட் பண்ணுறாங்க தெரியுங்களா? அந்த சமயத்தில் வெளியில் ஏதாவது ஜனங்க கொஞ்சம் எங்கேயாவது ஏதாவது வயல்கள் இருந்துச்சுன்னா கரண்ட் பாஸ் ஆகும், தண்ணியில் போய் சுவிட்சை தொட்டால் ஷாக் அடிக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிறதுனால கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. ஆனால் கரண்ட்டை கட் பண்ணுன்ற சட்டம்லாம் ஒன்றும் கிடையாது சார். நாங்கள் தற்காத்துக்காக மின்சாரம் வந்து அதை கட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். அதனுடைய இவங்க எதுக்கு சார் வைஃபை நெட்டு இதெல்லாம் கட் பண்ணுறாங்க?
அரசு கட் பண்ணுதுன்றீங்களா? அது சிக்னல் கோளாறு தானே அது.
கண்டிப்பாக சார். இல்லை சார், நீங்கள் இந்த நெட்வொர்க் கனெக்ஷன் எங்கேருந்து வருது? ஒரு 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 ஜோன் இருக்கும், அங்கேருந்து தான் எல்லாருக்கும் சப்ளை ஆகும். ஒரு டவர் இருக்கும், அங்கேருந்து தான் சப்ளை. அங்கே கரண்ட் இருக்காது. அங்கே ஏன் நீங்கள் கரண்ட்டு கொடுக்கல? அங்கே கரண்ட் கொடுக்கணும் இல்லை நீங்கள். இப்போ கழிவு நீர் கூட சார், கழிவு நீர் இருக்கு இல்லையா? எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சங்கு இருக்கும், அந்த இதுக்கு தான் கழிவு நீர் இருக்கும். அங்கங்கே இருக்கும். அந்த 15 அடிக்கு 20 அடிக்கு தூரம் தூரம் ஒரு டோர் இருக்கும். அந்த டோரெல்லாம் எங்கே போகும்னா ஒரு இடத்துல பம்பிங் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அந்த பம்பிங் ஸ்டேஷன் கிணறுக்கு அது போகும். அந்த கிணறுல வந்து அங்கேருந்து அது இதாக ரொட்டேட் ஆகி வெளியே அனுப்புவாங்க அந்த தண்ணியை. அந்த பம்பிங் ஸ்டேஷன் இப்போ கூட வாங்க ஃபுல்லாக தான் இருக்கும். வேளச்சேரி பம்பிங் ஸ்டேஷன் நீங்கள் எத்தனையோ இருக்கும், ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அங்கே போய் பாருங்கள், எந்த பம்பிங் ஸ்டேஷனும் கிணறு காலியாக வச்சுக்க மாட்டாங்க, ஃபுல்லாக தான் இருக்கும். நான் என்ன கேட்குறேன், 360 நாள் 330 நாள் காலியாக இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும்ல, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? இப்போ கூட வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக தான் இருக்கும். டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்கும். அந்த தண்ணி வெளியே போகணுன்னா இவங்க வந்து மோட்டார் போடணும். கரண்ட்டு கட் பண்ணிடுறாங்க, மோட்டர் போட மாட்டாங்க. எப்படி தண்ணி வெளியே போகணும்?
இந்த மழையினால உங்களுக்கு ஏற்பட்ட சேதத்தை ஒரு தோராயமாக எவ்வளோ நான் சொல்லுவீங்க? இவ்வளோ சேதம் ஏற்பட்டிருக்கு?
சேதங்கிறது ரெண்டாவது விஷயங்க. இப்போ எங்களுக்கு என்னென்னா, பணம் காசுன்றது எப்பவுமே யாருக்குனாலும் வரும் போயிடுங்க. நிம்மதி வேணுங்க. ஒரு மனுஷன் வந்து சந்தோஷமாக வந்து ஒரு வீடை வாங்கிட்டு வரணும், வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. இன்றைக்கி எனக்கு வந்து காரு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டோட்டல் லாஸுங்கிறாங்க. டோட்டல் லாஸ்னால் நான் வாங்கினது 8.5 லட்ச ரூபா காரு. இன்றைக்கி அவங்க இன்சூரன்ஸ் நான் பண்ணியிருக்கிறது 5 லட்ச ரூபா. 5 லட்ச ரூபா கொடுத்தாங்க, மிச்சம் 3 லட்ச ரூபாய்க்கு நான் என்ன பண்ணுறது? இது புதுசாக ஒரு கார் வாங்க முடியுமா? இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் 8 லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியுமா? எப்படி நான் வாங்க முடியும்? பைக்கு அதே மாதிரி தான். இதெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து ஏன் செய்யலை, ஒரு மக்களோட உணர்வு ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் ஒரு ஆதங்கமாக இருக்குது சார். நான் அதுக்காக போய் அவங்கக்கிட்டே கேட்குறேன், நான் நியாயம் கேட்குறேன், அவங்கக்கிட்ட போய் கேட்குறேன், பதில் வர மாட்டேங்குது சார். மாநகராட்சி அதிகாரிக்கிட்ட கேட்குறேன், ஏன் தூர் வரணும்னு கேட்டால் பதில் வர மாட்டேங்குது சார். யார் தான் பதில் சொல்லுவாங்க எங்களுக்கு? எங்களை மாதிரி பொதுமக்களுக்கு யார் தான் பதில் சொல்லுவாங்க? ஆட்சியாளர் சொல்ல மாட்டீங்க, அதிகாரிங்க சொல்ல மாட்டீங்க. அப்போ என்ன மக்கள் தான் சாகட்டுமா? என்ன சார் பண்ண முடியும்? நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும் சார். செய்ய முடியாதுன்றது கிடையாது சார். நான் என்ன சொன்னேன், இப்போவாது எதுக்காக நான் கேட்குறேன்னா வேண்டி கேட்டுக்கிறேன், இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னா எனக்கு முக்கியம் கிடையாதுங்க. அதே மாதிரி அதிகாரிங்களே நான் வேண்டி கேட்டுக்கிறேன், தயவு செய்து அவங்கவுங்க கடமையை உணர்ந்து உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குது, அந்த அதிகாரம் என்ன இருக்குன்னு அதை பயன்படுத்துங்க, அந்த வேலையை செய்யுங்க, நியாயமாக செய்யுங்க, நேர்மையாக செய்யுங்க. காசு காசுன்னு போகாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், மக்கள்கிட்டையும் நான் அதுதான் வேண்டி கேட்டுக்கிறேன். என்னென்னா இன்றைக்கி உங்கள் வீடுக்கு ஒரு ஆபத்து வரும்போது தான் அது வழி தெரியும். நான் இது இல்லைன்னா கடந்து போய்கிட்டே நான் பொது வாழ்க்கையில் இருக்கேன், எத்தனையோ அடிகள் இதெல்லாம் மிதிகள்லாம் தாங்கி தான் வந்திருக்கிறோம்.
நீங்கள் பொது வாழ்க்கை இருக்கீங்க, அதை ஏற்றுக்கிட்டீங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய ஒரு தினக்கூலியினுடைய ஒரு வாழ்வியல்ன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாங்க. நான் எனக்கு என்னென்னா அதுக்காக தான் நீதிமன்றம் போனேன். எங்கேயுமே எனக்கு நியாயம் கிடைக்கல. நான் அதனால் என்னுடைய ஆதாரங்க, நீங்கள் 6ஆம் தேதி நான் சொல்ல மறந்துட்டேன். நான் 6ஆம் தேதி மழை விட்டதும் வீட்டிலேருந்து வெளியே வரேன், கொஞ்சம் தூரம் நடந்து மீண்டு இருக்கிறோம். ஆனால் அன்றைக்கி உணவு நாங்கள் வாங்க செய்யலை. அதனாலேயும் வந்து என்னென்னா உணவு சமைக்கலை அவங்களுமே. ஏன்னா பாத்திரங்கள் கழுவுறதுக்கும் தண்ணி இல்லை. நீங்கள் தண்ணி வந்தால் தான் கழுவ முடியும். மோட்டரும் நனைஞ்சிடுச்சு, தண்ணி மோட்டரும் போட முடியாது, நனைஞ்சிடுச்சு. ஓட்டரும் தண்ணி மோட்டரும் போயிடுச்சு. ஸ்பார்க்கில் அது எரிஞ்சு போச்சு. அதை ரிப்பேர் பண்ணி இப்போ கடந்த 2 நாள் முன்னாடி தான் அதை மாற்றிருக்கிறோம் எங்கள் வீட்டில். இன்னும் நாங்கள் நார்மல் லைஃபுக்கே வரல. அந்த 6ஆம் தேதி வெளியே வரோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி வேன் நிற்குது, கேன் தண்ணி 100 ரூபாய்க்கு விற்கிறோம் ஒரு கேன் தண்ணி. இதெல்லாம் நீங்கள் எப்படி, நீங்கள் அவங்கள கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் மழையில் போய் நின்று வாங்குகிறோம், மழையில் எங்கள் வண்டி போய் மாட்டிக்கிச்சுன்னா கஷ்டம்னு. இது தப்புங்க, தப்பான கான்செப்டுங்க. எல்லா மனிதர்கிட்டே நான் சொல்லி கேட்டுக்கிறது, ஒரு பேரிடர் காலங்களில் ஒருத்தருக்கு உதவி தான் செய்யணும். நீங்கள் நாங்கள்லாம் வந்து எந்த பெரியவங்களும் எதிர்பார்க்காம தான் இறங்கி வேலை செய்கிறேன். காசுக்காக நான் என்றைக்குமே நான் வேலை செஞ்சது கிடையாது. அரசியல் வாழ்க்கையில் நடந்ததே கிடையாது. நீங்கள் ஐயோ ஊரே இந்த மாதிரி கஷ்டப்படுது, அல்ல வருது, ஜனங்களுக்கு தண்ணி ஃப்ரீயாக கொடுக்கணுமே அவங்க நினைக்கணுங்க. அவங்க மனசு வரணும். அந்த மனசு அவங்ககிட்ட இல்லைன்னா என்னங்க மனசு? 100 ரூபாய்க்கு பச்சையாக விற்கிறாங்க. என்னங்க 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கேனை வாங்கிட்டு வந்து 100 ரூபாய்க்கு விற்றுன்னு என்னடா கொண்டு போகிற? கடைசியில் பால் பாக்கெட் வெளியே வரேன், கொஞ்சம் மெயின் ரோடு வந்த உடனே மக்கள்லாம் வந்து அல்லோர் வச்சு அங்கே இங்கேயும் ஓடுறாங்க. ரோட்டு அப்போ தான் அந்த ஏரியாக்குள்ளே வருது. என் வீட்டுக்கு இன்றைக்கி வரைக்கும் யாரும் வரல. அதிகாரி வந்து ஒரு பார்வை இல்லை. வெளியில் வருது. நான் அந்த பக்கம் வெளியே போகிறேன். ஒயின் ஷாப் காலைல 10:30 மணி பிளாக்கில் சரக்கு வருது. அது
அதில் எதுவும் எந்த தடையும் இல்லை.
ஓடிக்கிட்டே இருக்கு. நான் வீடியோ எடுத்தேன். என்னை சுற்றி ஒரு 4 பேர் வரான். எதுக்கு வீடியோ எடுக்கிற, நீ யார், என்ன ஏதுன்னு என்னை மிரட்டுறான், கேள்வி கேட்குறான், என் கையில் இருக்க ஃபோனை பிடுங்குறான். நான் அதெல்லாம் தாண்டி அந்த வீடியோ வந்து அவன் என்கிட்ட எனக்கு வந்து டெலீட் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு என்னை மிரட்டுறான். யாருன்னு தெரியுமா, யாருக்காரா தெரியுமா அப்படின்னா, நான் யாருன்னு தெரியுமான்னு. அரை டவுசர் போட்டு சுற்றுறதுன்னு நினைக்காத, நான் சமுதாய பணி வேலை செய்கிறாது, நான் ஒரு கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்க அமைப்பு இருக்கிறதில்ல, நீ வந்து மிரட்டாத, என்ன நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, தப்பு செஞ்சுட்டு நீ யாருன்னு என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் அந்த வீடியோவை டெலிட் பண்ணி ரொம்ப கட்டாயப்படுத்தி டெலிட் பண்ண வச்சான். டெலிட் பண்ணிவிட்டு அப்புறம் அது ஹிஸ்ட்ரியில் இருக்கும், அதையும் டெலிட் பண்ணுன்னான். அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, ஹிஸ்ட்ரியில் இருக்கும் அதில் இருக்குன்னு சொல்லிட்டேன். என் நம்பர் வேணால் எடுத்துக்க, வேணால் கால் பண்ண சொன்னால் அவன் என் நம்பர் வாங்கிட்டான். அவன் நம்பர் என்கிட்ட கொடுத்தான். அங்கேருந்து சாப்பாடு வாங்க வந்தேன். சாப்பாடுலாம் வாங்கிட்டு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மழையில் தண்ணியில் நீர் நிறைஞ்சு வந்ததுனால மெயின் ரோட்டில் ஒரு ஆட்டோ வச்சு, அது பக்கத்தில் மெயின் ரோடு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் கூட இருக்காது, நடக்க முடியல. ஏற்கனவே நான் உடம்பு சரியில்லாதவன், அது வெளியில் எல்லாருக்கும் தெரியும். நடந்து வரணும்னு ஆட்டோவை கேட்டேன். 200 ரூபா கொடுங்கன்னா சும்மா அடி போகிற வழியில் இறக்கி வச்சுட்டு போனான். அவன் 200 ரூபா கேட்டான் ஆட்டோக்காரன். எப்படி சார் இந்த இது நான் நினச்சிக்கிட்டேன் கலிகாலம் இது அப்படி தான் இருக்குங்கிறது, அதர்மம் இப்படி தான் தலை விரிச்சு ஆடுங்கிறது தெரியுது. 200 ரூபா கேட்குறியா, நடந்து போக முடியாதுன்னு தானே கேட்குறேன். நான் வண்டியில் போச்சுன்னா மழை தண்ணி நிமிஷம் மாட்டேங்க, நீங்கள் தண்ணியிலே நான் வந்து போக சொல்கிறேன், மெயின் ரோட்டில் தான் எனக்கு கொண்டு போய் அங்கே விட சொல்கிறேன். அதவே இல்லை. மனசாட்சி இல்லாத மக்கள் இந்த மாதிரி இருக்காங்க. அதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் இது வரைக்கும் இந்த எப்பவுமே இந்து மக்கள் கட்சியில் வேலையில் கூட அண்ணன் அர்ஜுன் சங்கத்தை அண்ணன் நிறைய வேலை கொடுப்பாங்க. வேலையில் எப்பவுமே நான் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி தான் இருப்பேன். ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நான் வந்தது கிடையாது, திரைக்கு முன்னாடி நான் நின்னது கிடையாது. அவ்வளோவா அது ஆர்வமும் காட்ட மாட்டேன். இன்றைக்கி முதல் முறையாக வந்து நிற்கிறேன்னா என்னுடைய கஷ்டம் அது எப்படியாவது வெளிப்படுத்தணும்னு நினச்சேன். நான் கூட சொந்தமாக வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம். பேசு தமிழா பேசுதான் நம்ம திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடச்சி அதனால் இதெல்லாம் வந்து சொல்லணும்னு இருக்குது. மக்கள் தான் திருந்தணுங்க. மக்கள் திட்டுறேன்னு கிடையாது, மக்களை திட்டக்கூடாது. அதே சமயத்தில் மக்களும் உணர மாட்டேங்கிறாங்க, தோண மாட்டேங்குது, உணர்வு இருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீதிமன்றத்துக்கு நான் போகிறேன், நீதிபதி ஐயாவாவது இதை, ஏன்னா எங்கள் வீட்டில் பாதிப்பு இருக்குது, இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வரல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச எல்லா உறவு அதிகாரிகளுக்கும் நான் தகவல் கொடுத்துருக்கேன். 3ஆம் தேதி நெட்டு கட்டாததுக்கு முன்னாடி பத்திரிக்கைக்கு நான் தகவல் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நாங்கள் ஒரு சிக்கலில் இருக்கோம், இப்படி இருக்குது. எல்லா பத்திரிக்கைக்கும் அனுப்பியிருக்கேன், எல்லா உறவுத்துறைக்கும் அனுப்பியிருக்கேன். யாருமே வரல. ஒரே ஒரு உறவுத்துறை அதிகாரி அந்த அந்த பகுதியை பார்க்குறது மட்டும் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து பார்த்தாரு, அவர் கஷ்டப்பட்டார், இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி. அதான் அவரால் செய்ய முடிஞ்சது வழி. அவரால் வேறு எதுவும் பண்ண முடியல. இந்த வரைக்கும் யாரும் எந்த உதவியும் நாங்கள் கேட்கல. நாங்கள் கேட்க வேண்டிய ஆள் மாநகராட்சி அதிகாரிங்க தான். தண்ணி எடுங்க, தண்ணியை சுத்தம் பண்ணுங்க, தெருவை சுத்தம் பண்ணுங்க, தெருவை சுத்தமாக வைங்க, அதான் சொல்ல முடியும். அவங்களும் செய்கிற மாதிரி இல்லை.
சாமானிய மனிதனுடைய இறுதி நம்பிக்கை வந்து நீதிமன்றமாக தான் இருக்கும். நீதிமன்றம் போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க. நீதிமன்றம் என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுக்குறாங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க உறுதுணையாக நிற்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களோட இணைந்து பல கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்துருக்கீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.